அனைவருக்கும் வணக்கம். அலகு ஐந்தில் ஐம்பெரும் காப்பியங்கள் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். காப்பியம் அப்படிங்கிற சொல் காவியம் என்ற வடமொழி சொல்லிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. காப்பியம் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கும்போது காப்பு கூட்டல் இயம் அப்படின்னு வரும். காப்பியம் என்ற சொல்லுக்கு பழமையான மரபுகளை பேணுதல் அப்படிங்கிற பொருளில் வரும். மக்களோட வாழ்க்கையில் இடம்பெறும் பழக்க வழக்கங்கள், சடங்கு முறைகள், நம்பிக்கைகள், தொழில் முறைகள், அரசாட்சி நிலை, அற ஒழுக்கம், கலைக்கூறுகள் இது எல்லாத்தையுமே கருப்பொருளாக கொண்டு படைக்கப்படுவது தான் காப்பிய இலக்கியமாகும். காப்பிய இலக்கியம் வாழ்க்கைக்குரிய அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நால்வகை உறுதி பொருட்களையும் வைத்து பாடப்படுவது அப்படின்னு சொல்லி தண்டி அலங்காரம் இதுக்கான இலக்கணத்தை வந்து குறிப்பிடுகிறது. இந்த நான்கு வகை உறுதி பொருட்களும் அமைந்த காப்பியத்தை நம்ம பெருங்காப்பியனும், இதிலிருந்து ஏதோ ஒன்று குறைந்து வருவதை சிறுகாப்பியம்னு நம்ம சொல்லுவோம். அப்படி தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களாக வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. முதல்ல நம்ம சிலப்பதிகாரம் குறித்து பார்க்கலாம். கோவலன் கண்ணகியோட வாழ்க்கை வரலாற்று கூறும் நூலாக சிலப்பதிகாரம் வந்து இருக்குது. வணிகர் குலத்தில் தோன்றி செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு இருக்க கோவலன் தன்னோட முன்வினை பயன் காரணமாக செல்வத்தையெல்லாம் இழந்து மதுரை நகருக்கு கண்ணகியோட வர்றான். அப்படி மதுரை நகரில் கோவலனை கள்வன்னு தப்பாக குற்றம் சாட்டப்பட்டு கொலையும் செய்யப்படுறான். அதை அறிந்த கண்ணகி பாண்டியன் கிட்ட வழக்குரைத்து மதுரையை தீக்கிரையாக்கி இறுதியில் சேர நாட்டு மலை மீது ஏறி தன்னோட கணவனோட தேவருலகம் போறா. இதை மலைவாழ் மக்கள் பார்க்குறாங்க. இந்த செய்தியை சேரன் செங்குட்டுவனிடமும் கூறுறாங்க. அந்த மன்னன் இமய வரை இமயம் வரைக்கும் படையெடுத்து சென்று அங்குள்ள மன்னர்களையெல்லாம் வென்று கண்ணகிக்கு கல் கொண்டு வந்து கோயில் எடுப்பித்தா அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கிறது. சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் இளங்கோவடிகள். சிலம்பு கூட்டல் அதிகாரம்னு பிரித்து சிலம்பினால் அதிகரித்த வரலாற்றை கூறும் நூல்னு இதுக்கு நம்ம பொருள் கொள்ளலாம். இதில் மொத்தம் மூன்று காண்டம் முப்பது காதைகள் வந்து இருக்குது. காண்டம்ங்கிறது பெரும் பிரிவு, காதை அப்படிங்கிறது உட்பிரிவு. என்னென்ன காண்டம்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அது மட்டும் இல்லாமல் இதில் மொத்தமாக ஐ ஐயாயிரத்தி ஒரு அடிகள் வந்து இருக்குது. இந்த நூலோட சமயம் வந்து சமண சமயம். நூல்களோட வேறு பெயர்கள் பார்த்திங்கன்னா முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் இப்படின்னு இதுக்கு வேறு பெயர்கள் வந்து இருக்குது. நூலோட பா வகை வந்து ஆசிரியப்பா, கொச்சக கலிப்பா. சிலப்பதிகாரம் உணர்த்தும் மூன்று உண்மைகளாவன: அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். பாரதியார் இதனை நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னு சொல்லி சிறப்பிச்சு சொல்லியிருக்காரு.
அடுத்து சிலப்பதிகாரத்தோட முக்கிய கதாபாத்திரங்களை நம்ம யாருன்னு பார்த்தோன்னா கண்ணகி, கோவலன், மாதவி, கவுந்தியடிகள், அறவண அடிகள், மாசாத்துவன், மாநாய்க்கன், மாடலன், கோசிகன், மாதரி, பாண்டியன் நெடுஞ்செழியன் இப்படி துணை கதாபாத்திரங்கள் மற்றும் முக்கிய கதாபாத்திரங்களை நிறைய கதாபாத்திரங்கள் சிலப்பதிகாரத்தில் வராங்க. அடுத்ததாக மணிமேகலை பற்றி பார்க்கலாம். கோவலன் மாதவி இருவருக்கும் பிறந்த மகளாக மணிமேகலை இருக்காங்க. அவங்களோட வரலாற்றை கூறும் நூல் தான் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்புடையதாக இருக்கிறனால இந்த இரண்டு நூல்களும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்லப்படுது. உலகத்தில் அறத்தை நிலைநாட்டவும் பசிப்பிணியை போக்கவும் தோன்றியவளாக மணிமேகலை இருக்கிறா. மணிமேகலையை உதயகுமாரன்ங்கிற இளவரசன் திருமணம் பண்ணிக்க நினைக்கிறாங்க. அந்த சூழலில் மணிமேகலா தெய்வம் வந்து மணிமேகலையின் முற்பிறப்பு வரலாற்று கூறி உலகத்தோட பசிப்பிணியை போக்குவதே அவரோட கடமை அப்படிங்கிறத உணர்த்துது. கோமுகி ஆற்றில் உள்ள அமுத சுரபியை பெற்று மணிமேகலையும் உலகத்தில் இருக்க எல்லாத்தோட பசியையும் போக்கும் அறச்செயலை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத கூறுறதா இந்த காப்பியத்தோட கதை. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இதில் மொத்தம் முப்பது காதைகள் இருக்குது. நான்காயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு அடிகள் வந்து இருக்குது. மணிமேகலை காப்பியம் பௌத்த சமயம் சார்ந்த ஒரு காப்பியம். இதோட வேறு பெயர் மணிமேகலை துறவு. தமிழின் சமூக சீர்திருத்த காப்பியமாக மணிமேகலையை சொல்கிறாங்க. இதோட பாவகை ஆசிரியப்பா. மண்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிற ஒரு சிறப்பான வரிகள் மணிமேகலையில் இடம்பெறுது. மணிமேகலை காப்பியத்தோட முக்கியமான கதாபாத்திரங்கள் மாதவி, மணிமேகலை, அறவண அடிகள், சுதமதி, உதயகுமாரன், ஆதிரை, காயசண்டிகை, மணிமேகலா தெய்வம் மற்றும் பிற கதாபாத்திரங்களும் இதில் வராங்க. அடுத்ததாக சீவக சிந்தாமணி குறித்து பார்க்கலாம். சீவகனோட வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூலாக இந்த காப்பியம் இருக்குது. ஏமாங்கத நாடு அப்படிங்கிற நாட்டை சச்சந்தன் என்ற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அரசனோட ஒரு பொறுப்பற்ற தன்மையினால் அதை சாதகமாக்கிட்டு அமைச்சன் கட்டியங்காரன் அரசனை வீழ்த்தி நாட்டை கைப்பற்றுறாங்க. அந்த நேரத்தில் அரசி விசையை கருவுற்றிருக்காங்க. அவங்க கட்டியங்காரனிடம் இருந்து தப்பிச்சு சுடுகாட்டில் ஆண் பிள்ளை ஒன்றை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை தான் சீவகன். சீவகனை கந்துக்கடன் அப்படிங்கிறவங்க எடுத்து வளர்த்துட்டு வராங்க. அச்சநந்தி ஆசிரியர்கிட்ட எல்லா கலைகளையும் கற்றுக்கிட்டு எட்டு மனைவிகளை மணந்து இழந்த நாட்டை கைப்பற்றி முப்பது ஆண்டுகள் நீதி வழுவாமல் ஆட்சி செய்துட்டு வரான் சீவகன். அதுக்கப்புறமா தன்னோட மகன்கிட்ட அரசாட்சியை ஒப்படைச்சிட்டு துறவரம் வந்து சென்றான். பின்னால் முக்தி அடைஞ்சான் அப்படிங்கிற இந்த கதையை கூறுறதா சீவக சிந்தாமணி காப்பியம்.
இந்த காப்பியம் திருத்தக்க தேவரால் இயற்றப்பட்டது. இதில் மொத்தம் பதிமூன்று இலம்பகங்கள் இருக்குது. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. இதை ஒரு தழுவல் நூலுன்னு சொல்கிறாங்க. வடமொழியில் இயற்றிய கத்திய சிந்தாமணி, சத்திர சூடாமணி அப்படிங்கிற நூல்களை தழுவி எழுதுனதாக குறிப்பிடுறாங்க. இது ஒரு சமண சமயம் சார்ந்த காப்பியம். இதோட வேறு பெயர்கள் மணநூல், காமநூல், முக்தி நூல், இயற்கை தவம், தமிழ் இலக்கிய நந்தாமணி, முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு வழங்கப்படுது. சீவக சிந்தாமணியுடைய பா வகை விருத்தப்பா. தமிழில் எழுதின முதல் விருத்தப்பா காப்பியம் இது சீவக சிந்தாமணி தான். இதை பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். ஜியு போப் திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர்களுள் இளவரசன்னு புகழ்ந்திருக்காரு. திருத்தக்க தேவர் இயற்றின வேறு நூல் நரிவிருத்தம். முக்கிய கதாபாத்திரங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவகன், சச்சந்தன், விசயை, கட்டியங்காரன், எட்டு மனைவிகள், அச்சநந்தி, கந்துக்கடன், அப்புறம் பிற கதாபாத்திரங்களும் வராங்க. அடுத்ததாக வளையாபதி காப்பியம் குறித்து பார்க்கலாம். இந்த காப்பியம் நவகோடி நாராயணன் என்ற வணிகனோட வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை கூறுறதா இருக்குது. நவகோடி நாராயணனுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. முதல் மனைவி அவனோட குலத்தை சார்ந்த பெண், இரண்டாவது மனைவி வேறு குலத்தை சார்ந்த பெண்ணாக இருக்காங்க. வேறு குலத்தை சார்ந்த பெண்ணோட நவகோடி நாராயணன் வாழ்கிறது முறையில்லை அப்படின்னு சொல்லி பெரியவங்கள்லாம் சொல்கிறதுனால ரெண்டாம் மனைவியை நவகோடி நாராயணன் தள்ளி வைக்கிறாங்க. அந்த சமயம் ரெண்டாம் மனைவி வந்து கருவுற்றிருக்காங்க. அந்த அவங்க காளியை வணங்கி ஆண் குழந்தை ஒன்றையும் பெற்றெடுக்கிறாங்க. பிறந்த அந்த ஆண் குழந்தை வளரும் சூழலில் எல்லாரும் தந்தை இல்லாதவன்னு சொல்லி பழி சுமத்துறாங்க. அதனால் மனம் வருந்தி தன்னோட தாய்கிட்ட போய் வருந்துறாங்க அந்த குழந்தை. வளர்ந்து வாலிப பருவம் ஆனதுக்கு அப்புறமா தாயிடமிருந்து தந்தையின் விவரத்தை வந்து அந்த குழந்தை தெரிஞ்சுக்கிறாங்க. ஊரார் முன்னிலையில் போய் தன்னோட தந்தை வந்து நவகோடி நாராயணன் தான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க. அதற்கு காளி தெய்வமும் உதவுறாங்க. இறுதியாக தந்தையோட தாயை சேர்த்தும் வைக்கிறாங்க. மனமகிழ்ந்து நவகோடி நாராயணனும் தன்னோட மகனுக்கு வீரவாணிபன் அப்படிங்கிற பேரை சூட்டி மகிழ்கிறாங்க. இதுதான் வளையாபதியோட கதை. வளையாபதியோட ஆசிரியர் யாருன்னு நமக்கு தெரியலை. மொத்தமாகவே இதில் எழுபத்தி இரண்டு பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு சமண சமயம் சார்ந்த காப்பியம். இதோட மூல நூலாக வைசிக புராணம் அப்படிங்கிற வடமொழி நூலை சொல்கிறாங்க. இதோட சிறப்பான செய்தி என்னென்னா, மடலேறுதல் அப்படிங்கிற செய்தியை கூறுற காப்பியமாக வளையாபதி இருக்குது. மடல் ஏறுதல் அப்படின்னா என்னென்னா, தலைவியின் மீது காதல் கொண்ட தலைவன் தன்னோட விருப்பத்தை ஊரில் இருக்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி தலைவிக்கு சொல்கிறதுனா சொல்கிறதுக்காக பனை ஓலையால் செய்யப்பட்ட குதிரை மேலே ஏறி வர்றது தான் மடல் ஏறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னொரு சிறப்பு என்னன்னா, தக்கயாக பரணியை இயற்றும் போது அந் அந்த நூலுக்காக கவியழகினை அமைக்க ஒட்டக்கூத்தர் வந்து வளையாபதியை நினைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வர கதாபாத்திரம் நவகோடி நாராயணன், அவங்களோட இரண்டு மனைவிகள், ஒரு மகன். அடுத்ததாக குண்டலகேசி காப்பியம். ராசகிருத நாட்டு அமைச்சனோட மகள் தான் பத்திரை. அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூலாக குண்டலகேசி காப்பியம் இருக்குது. பத்திரை தன் தோழிகளோட வீட்டு மாடத்தில் விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது திருடின குற்றத்திற்காக காலன் அப்படிங்கிறவனை காவலர்கள் அந்த வழியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அவனோட அழகில் பத்திரை மயங்கி அவனை விடுதலை செய்ய சொல்லி காலனையே திருமணமும் பண்ணிக்கிறாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் விளையாட்டுத்தனமாக பத்திரை வந்து காலன் நீ ஒரு கள்வன் தானே அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இதனால் கோவப்பட்ட காலன் எப்படியாவது மலை உச்சியிலிருந்து பத்திரையை தள்ளிவிட்டு கொல்லணும்னு நினைக்கிறான். இந்த சூழ்நிலையை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட பத்திரை, தலைவனாகிய உன்னை மூன்று முறை வலம் வந்து வணங்கிக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காலனை மூன்று முறை வலம் வந்து சுற்றிட்டு இருக்கும்போது மூன்றாவது முறை சுற்றும்போது பின்னாடி இருந்து பத்திரை காலனை தள்ளிவிட்டு கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறமா வாழ்க்கையை துறந்துட்டு சமண துறவியாக சமய சமய கொள்கைகளை பரப்புகிற சூழ்நிலைக்கு பத்திரை போகிறாங்க. அந்த நேரத்தில் கௌதம புத்தரோட மாணவரான சாரிபுத்தர் அப்படிங்கிறவங்க வராங்க. அவங்க கிட்ட வாதத்தில் தோற்று பௌத்த சமயத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க. சமண சமயத்தில் இருக்கும்போது மழிக்கப்பட்ட கூந்தல் முடியானது இப்போ பௌத்த சமயமாக வந்ததுக்கு அப்புறமா நீண்ட சுருண்ட தலைமுடியாக வளருது. குண்டலகேசி என்ற சொல்லுக்கு சுருண்ட தலைமுடியை உடையவள் என்பது பொருள். இந்த காப்பியத்தை இயற்றியவர் நாதகுத்தனார். இதில் மொத்தமாக இரநூத்தி இருபத்தி நான்கு பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பௌத்த சமயம் சார்ந்த நூலாக இது இருக்குது. குண்டலகேசியோட வேறு பெயர்கள் குண்டலகேசி விருத்தம், அகலகவி. பெரியோர் கூறும் அற உரைகளை ஏற்று நடப்பது தான் வாழ்க்கைக்கு நன்மை தருது அப்படின்னு சொல்லி இந்த காப்பியம் வலியுறுத்துது. குண்டலகேசியில் வர முக்கியமான கதாபாத்திரங்கள் பத்திரை, காலன், சாரிபுத்தர்.